Hey guys, L J family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ visible and valued ப்ரோக்ராம்க்கான ரெக்கார்டிங்கில் இருக்கேன். சூப்பராக வந்திருக்கு காய்ஸ் சிலபஸ். உங்களை உங்களோட ஆஃபீஸில் நீங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூஷனுக்கு, நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு, உங்களோட டேலண்ட்ஸ் அண்ட் ஸ்கில்லுக்கு, இப்போ பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தீங்கல்ல உங்களையே, அதுலேருந்துலாம் வெளியே வந்து நீங்கள் பண்ணுற வேலைக்காக உங்களை நான் ஞாபகப்படுத்த போகிறேன். மற்றவங்க மனசில் உங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி வைக்க போகிறேன். Like you should be respected and உங்களுக்கு ரெகக்னிஷன், நீங்கள் டிசர்விங், அதுக்கெல்லாம் அந்த ரெகக்னிஷனை நான் உங்களுக்கு வாங்கி தர போகிறேன். இதெல்லாம் எப்படி செய்யறது எப்படி செய்யறதுன்றது தான் நம்ம visible and valued ப்ரோக்ராமில் கற்றுக்க போகிறோம். என் கூட இணையுங்க காய்ஸ். உங்களுக்கு இந்த visible and valued program வந்து லைஃப்பை மாத்திர ஒரு அனுபவமாக இருக்க போகுது. அப்படிதான் அந்த வைப்ல தான் நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். சைக்கலாஜிக்கல் பேட்டர்ன்ஸையும் நம்ம வந்து அணுக போகிறோம். எப்படி இந்த விசிபிலிட்டி பிளாக் உங்களை தடுக்குது, உங்களையே லிமிட் பண்ணிக்குது அப்படின்ற ஆங்கிள்லையும் நம்ம அணுக போகிறோம். அதை தாண்டி நீங்கள் உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸை, அது சைலண்ட் கான்ட்ரிபியூஷன்ஸோ இல்லை நீங்கள் லவுடாக பண்ணுற கான் கான்ட்ரிபியூஷன்ஸோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு, எல்லாத்தையுமே நான் எப்படி வந்து மற்றவங்க மனசுல பதிய வைக்கிறது, சட்டிலா, நம்ம கத்த போறது இல்ல, எதுவுமே பண்ண போறது இல்ல, சட்டிலா எப்படி பதிய வைக்கிறது அப்படின்ட்டு நிறைய ஆக்ஷன் ஸ்டெப்ஸோடவும் நான் உங்களுக்கு டீச் பண்ண போறேன். சூப்பர்பான ஃப்ரேம் ஒர்க்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. எல்லாமே ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு காய்ஸ். என் முன்னாடி இந்த லேப்டாப் வச்சிருக்கேன். அதுல இருக்க விஷயங்களை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஒயிட் போர்ட் செஷன் தான் பிளான் பண்ணேன். பட் நிறைய நிறைய எழுதுற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக நான் வந்து பிபிடிஸ் ரெடி பண்ணி அதை இங்கே ஸ்லைட்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன். ப்ளஸ் என்னோட ஃபேஸையும் நீங்கள் இங்கே பார்ப்பீங்க. ஸோ இந்த ஆங்கிள் தான் நான் ரெடி பண்ணுறேன். எடிட்டரும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. மேம் நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அவரும் என்னை புஷ் பண்ணிட்டு இருக்கிறதால நான் உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ண ரெடி ஆயிட்டேன். இன்னும் போயிட்டு இருக்க ப்ராசஸ். எல்லாருமே வந்து இந்த visible and valued ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணுங்க. கம்ப்ளீட் சிலபஸ் ரெடி ஆயிடுச்சு. சிலபஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பட் இப்போதைக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் நான் உங்களுக்கு டீச் பண்ண போறேன். உங்களோட வேல்யூ, உங்களோட வேல்யூவை நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்க பண்ற கான்ட்ரிபியூஷன்ஸ், நீங்க பண்ற ஒர்க் யாருக்குமே ஏன் தெரியல அப்படின்னா நீங்க விசிபிலிட்டியை கொடுக்கல. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா விசிபிளாவும் உங்களோட வேல்யூஸை நீங்க கொடுக்குற கான்ட்ரிபியூஷன்ஸை தொடர்ந்து மற்றவங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டும் இருக்கிறது. அதை நம்ம சட்டிலாக செய்ய போறோம். அண்ட் ஏன் நீங்க விசிபிளா இல்லை, ஏன் உங்களே நீங்க மறைச்சிக்கிறீங்க? ஒரு ஜூம் மீட்டிங்ல கூட நீங்க ஏன் வந்து கேமரா ஆஃப் பண்ணிட்டு போ பேசுறீங்க? ஏன் உங்களோட ஐடியாஸை ஷேர் பண்ண மறுக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு வந்து கம்பெனியை உயர்த்துறதுக்கு இல்லை அந்த ப்ராஜெக்ட்டுக்கு இன்னும் பெட்டர் ஐடியாஸ் இருந்தாலும் ஏன் அதை நாலு பேர் மத்தியில பேச மறுக்கிறீங்க? உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ்க்கு ஏன் அடுத்தவனை கிரெடிட் எடுத்து விட்டுடுறீங்க? இதெல்லாத்தையுமே நம்ம அட்ரஸ் பண்றோம். இதெல்லாத்தையுமே நம்ம வந்து கியூர் பண்றோம். உங்க மனசுல இருந்து அப்படியே அதெல்லாம் டஸ்ட்டை வச்சு அழிச்சிட்டு புது அந்த எஸ் டு this ஃப்ரீக்வன்சியை உங்க மனசுல you know பதிக்க போகிறேன் guys. Yes to this, yes to new opportunities, yes to respect, yes to be remembered, yes to get recognised. இதெல்லாமே நான் உங்கள் மனசில் பதிக்க போகிறேன். இந்த yes to this, yes to be seen அப்படின்ற அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நான் உங்களை எடுத்துகிட்டு போயிட்டு அண்ட் ஆஃபீஸில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற அந்த ஆக்ஷன் பிளானும் நான் கொடுக்க போகிறேன். என் கூட இந்த விசிபிள் அண்ட் valued ப்ரோக்ராமில் கண்டிப்பாக இணையுங்க. இதை நான் ரொம்ப லோவாக தான் ப்ரைஸ் பண்ணியிருக்கேன், தௌசண்ட் ருபீஸ் தான் ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் செவன்த் வந்து நான் லான்ச் பண்ணுறேன். உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். கோர்ஸ் ஆக்சஸ் பண்ணிடுவீங்க நீங்கள். இந்த ப்ரோக்ராம் அமேசிங்காக வந்துட்டு இருக்கு. ஏன் இதை வந்து கம்மியாக ப்ரைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதை நான் அக்ராஸ் தமிழ்நாடு எடுத்துகிட்டு போகிறேன், எல்லா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்காக நம்மளோட பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் நம்ம கூட ஒர்க் பண்ண போகிறாங்க. ஆட்ஸ் மூலமாக எல்லாமே பண்ண போகிறோம். இந்த அடுத்த பன்னெண்டு மாசத்துல நான் ஒரு லட்சம் பேரை டச் பண்ணணும் இந்த ப்ராடக்ட்ல அப்படின்றதுக்காக தான் எக்ஸ்ட்ரீம் வேல்யூ கொடுக்குறேன், பட் கம்மியாக ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட எல்ஜே ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாருமே வந்து இணையுங்க. உங்களுக்கு லீடர்ஷிப் ரோல் போகணுன்னாலும் சரி, இல்லை ரெஸ்பெக்ட் அண்ட் ரெகக்னிஷன் எனக்கு போதும் அப்படின்னாலும் சரி, சி நம்ம எல்லாருக்குமே அதானே அம்பிஷியஸாக நம்ம இருக்கலாம்னாலும் என்னோட ஒர்க்கு அங்கீகரிக்கப்படணுன்ற ஆர்வமும் ஆசையும் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதை நம்ம எப்படி பண்றதுன்றதை கத்துக்க போறோம். அண்ட் உங்களோட ஆம்பிஷன் வந்து லீடர்ஷிப் ரோல்ஸாக இருக்கு, மேனேஜர் ஆகணும், நான் நான் கம்பெனியோட விபி ஆகணும், வேற லெவல் நான் போகணுன்ற மாதிரி அம்பிஷியஸ் ஸ்பிரிட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்க guys. Visible and valued program உங்க லைஃபை மாற்ற போகுது. என் கூட இணைஞ்சிருங்க. நான் இப்போ வந்து ரெக்கார்டிங்க்கு நடுவில் வந்து டக்குன்னு தோணுச்சு நம்ம எல்ஜே ஃபேமிலிக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துடலாமேன்னுட்டு அதுக்காக வந்தேன். இப்போ திரும்பவும் நான் போகிறேன், என்னோட ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் விசிபிள் அண்ட் valued ப்ரோக்ராம்க்கு. எனக்கு எல்லாரும் ஒரு விஷயம் கொடுத்துட்டு போங்க. உங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாம் எனக்கு எப்பவுமே தேவை. எப்பவுமே வந்து உங்களோட கிராட்டிடியூட் லிஸ்ட்ல, உங்களோட கிராட்டிடியூட் ஜேர்னலில் நானும் இருக்கணுன்ற ஒரு செல்ஃபிஷான நோக்கமும் எனக்கு இருக்கு. ஸோ எல்லாருமே எனக்கு உங்களோட பிளெஸிங்ஸும் கொடுத்துட்டு போங்க. அண்ட் மறக்காம நான் கொடுத்துருக்க லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், பின் காமெண்ட்லலாம் இருக்கும் லிங்க், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க இன்னைக்கு. Okay, thank you guys.